ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான chicken kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு சின்ன துண்டு பிரியாணி இலை, ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி வரது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியை நல்லா சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி சேர்த்துட்டு இந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி சேர்த்து தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டு சிக்கனை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்பப்போ இடையில லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கனும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இந்த டயத்தில் நம்ம மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்திங்கன்னா ஒன் டீஸ்பூன் போல் கரம் மசாலா, ஒன்றரை டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், மூணு டீஸ்பூன் வெறும் மல்லித்தூள். இந்த மல்லித்தூளில் சோம்பு சீரகம்லாம் சேர்த்து அரைச்சது கிடையாது, வெறும் மல்லித்தூள் மட்டும்தான்.
இப்போ இந்த மசாலா தூளை அந்த சிக்கன் கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் அங்கங்கே கட்டியாக இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிய விட்டுக்கலாம். இடையில ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இந்த டைமில் ஒரு கால் மூடி தேங்காய், ஆஃப் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் போல் கசகசா எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு கொஞ்சம் நல்லா கொதிஞ்சு நல்லா நாலு சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. உங்களுக்கு தேங்காய் வேண்டான்னா நீங்கள் இப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும், எனக்கு தேங்காயோட தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி வைக்க வேண்டாம், ஏன்னா பொங்கி கீழே ஊற்றிரும். சரி, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ஓப்பன் பண்ணி வச்சு. பாருங்கள், குழம்பு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு மெதுவடையை இந்த குழம்புல சேர்க்க போகிறேன். இந்த குழம்புல இந்த மெதுவடை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மெதுவடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மெ மெதுவடை சேர்த்துட்டு லைட்டாக இந்த குழம்புல அப்படியே முக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், அந்த குழம்புல இந்த வடையை நல்லா ஊறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. வடை உடஞ்சிராம லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.